வணக்கம். இலங்கை ஆய்வுச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. இலங்கை நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் நூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளது. ஆளும் கட்சியில் உள்ள மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கையை விட அதிகமானவர்கள் வாக்களித்திருப்பதை இது காட்டுகிறது. வரவு செலவு திட்டத்தில் வடக்கில் யாழ் மாவட்டத்திற்கு அதிக ஒதுக்கீடு செய்யப்பட்டதை வரவேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றியும் தெரிவித்திருந்தார். அதனால் அவரும் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருப்பார் என்று எதிர்பார்க்கலாம். நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட விவாதங்கள் தற்போது தொடர்ந்தும் நடைபெறுகின்றன. தமிழ் தேசியம் பேசும் எம்பிக்கள் யாரும் யாழ் மாவட்டத்திற்கு அதிக ஒதுக்கீடு செய்யப்பட்டதை வரவேற்கவோ பாராட்டவோ இல்லை. மாறாக அவர்கள் பேசும்போது உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போடுங்கள் என்றுதான் அலறுகிறார்கள். காரணம், தற்போது தேர்தல் நடந்தால் அவர்கள் மகத்தான தோல்வியடைவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியும். தற்போது வெளியாகியுள்ள சில கருத்து கணிப்புகளில் அர்ச்சுனா எம்பியின் சுயேட்சை குழுவிற்கு அமோக ஆதரவு காணப்படுகின்றது. அதற்கு அடுத்த இடத்தில் ஜனாதிபதி அனுரவின் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு காணப்படுகின்றது. வீடு கட்சிக்கு ஒற்றை இலக்க ஆதரவும் சைக்கிள் கட்சிக்கு பூஜ்ஜியத்திற்கு நெருக்கமாகவே ஆதரவும் காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பன நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் கணிசமான வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றேன் என்று அர்ச்சுனா எம்பி கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்த போது, நான் எங்களுடைய அமைச்சர் நலிந்த ஜயதிசவிடம் கூறியிருந்தேன், நீங்களும் போட்டியிடுங்கள், நானும் போட்டியிடுகின்றேன், வெற்றி யாருக்கென்று பார்க்கலாம் என்று. இப்போது யாழ்ப்பாண அரசியல் பிசக்கிவிட்டது. அரசியல்வாதிகள் இனி மக்களுடன் நின்று ஏதாவது செய்தால்தான் வாக்கு பெற முடியும். தையிட்டி விகாரை, காணாமல் ஆக்கப்பட்டோர், செம்மணி புதைகுழி, காணி விடுவிப்பு போன்ற காரணங்களை கூறி மக்களை ஏமாற்ற இனியும் முடியாது. அனுர அரசாங்கம் ஏதோ செய்வதற்கு முயற்சிக்கின்றது, அதனால்தான் பட்ஜெட்டில் காசுகளை அள்ளி வீசுகின்றனர். இது ஒரு நல்ல விடயம், அதைதான் மக்களும் எதிர்பார்க்கின்றனர். வடக்கு மாகாணத்திற்கு மிக தாராளமாக பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை ஒதுக்கியிருக்கின்றார்கள். இனிவரும் டிசிசி மீட்டிங்கில் நிறைய விடயங்களை பகுப்பாய்வு செய்து கதைக்க முடிவு செய்துள்ளேன். ஜனாதிபதி கூறியிருக்கிறார், ஒதுக்கப்படுகின்ற காசு செலவுகள் செய்யப்படுவதை பார்ப்பது எம்பிக்களின் வேலை என்று. இந்த ஐயாயிரம் மில்லியனை எப்படி பாவிக்கின்றார்கள் என்பதை நான் கவனிக்கப் போகிறேன். இனிதான் அரசியலே இருக்கின்றது. அரசாங்கம் ஒதுக்கிய இந்த பட்ஜெட்டை பார்த்ததுமே நமது தமிழ் எம்பிக்கள் அவுட். சில பல நாடாளுமன்ற கமிட்டிகளும் என்னை போட்டிருக்கின்றார்கள். அது என்ன என்பதை பிறகு கூறுகின்றேன். இனிதான் எனக்கு அரசியலில் ஆட்டம் ஆரம்பிக்கின்றது. இவ்வளவு நிதிகளும் சரியாக நடக்கின்றதா இல்லையா என பார்த்து ஒவ்வொரு டிசிசி கூட்டமும் அளப்பறையாக இருக்கப் போகின்றது என கூறியுள்ளார்.
இன்று நாடாளுமன்ற நிகழ்வுகள் பற்றி மேலும் குறிப்பிட்ட அர்ச்சுனா எம்பி, அமைச்சர் சந்திரசேகர் அண்ணா இன்று கேன்டீனில் நாடாளுமன்றத்தில் கட்டிப்பிடித்து கதைத்தார். ஆனால் நான் ஓடி ஒழிக்கவில்லை, சும்மா பகடிக்கு சொன்னேன். உண்மையில் அமைச்சர் தனிப்பட்ட ரீதியில் தங்கமான மனிதன். அரசியல் என்று வரும்போது வாழ்வா சாவா போராட்டம்தான். உதாரணமாக இப்போது சைக்கிள் கடைசி உயிரில் தொங்குகிறது. செம்மணிக்குள் ஏதாவது புதைகுழியை கண்டுபிடித்தால் மட்டும்தான் தப்பிக்க வாய்ப்புண்டு. கஜேந்திரன் என்பது செம்மணிக்குள் என்ன கிளறிக் கொண்டிருக்கிறாரா என்று பார்த்து சொல்லுங்கள் எனவும் குறிப்பிட்டார். இன்று நாடாளுமன்றத்தில் அமைச்சர் அர்ச்சுனா நாணயக்கார தமது உரையில் அர்ச்சுனா எம்பி பற்றி குறிப்பிட்டார். அமைச்சர் அர்ச்சுனா நாணயக்கார கூறிய போது, வரவு செலவு திட்டத்தில் வடக்கில் யாழ் மாவட்டத்திற்கு அதிக ஒதுக்கீடு செய்யப்பட்டதை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தார். நீங்கள் கூறுங்கள் அர்ச்சுனா எம்பி, மற்றைய நாடாளுமன்ற தமிழ் எம்பிக்களும் உங்களைப் போல் சந்தோஷமாக இருந்தார்களா என்று. அந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருக்கவில்லை. ஏனென்றால் என்பிபி அரசாங்கம் இப்போது வடக்கிற்கு பெரும் தொகையான பணத்தை ஒதுக்கி இருக்கின்றது. அதனால் மற்ற தமிழ் கட்சிகள் தமது வாக்குகளை இழக்கப் போகின்றன என்று அவர்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தது வடக்கோ தெற்கோ என்று கிடையாது. எல்லோரும் மனிதர்கள்தான். எங்களுக்கு தந்த இந்த ஐந்து வருடத்தில் அழகான செழிப்பான நாட்டை உருவாக்குவோம் என்றார். அவர் கூறியது போல மற்ற தமிழ் எம்பிக்கள் முகத்தில் கலக்கத்துடன் தான் சபையில் அமர்ந்திருந்தார்கள். வடக்குக்கு நிதி ஒதுக்கவில்லை என்று கூறி அரசியல் செய்து பழக்கப்பட்டவர்கள் அவர்கள். வடக்கு அபிவிருத்தி அடைந்தால் அவர்கள் பேசும் தமிழ் தேசியம் இப்போது அவர்களது முகம் போல தொங்கி போய்விடும் அல்லவா? அமைச்சரின் கூற்றுக்கு அர்ச்சுனா எம்பி பதில் கூறிய போது, அமைச்சர் அர்ச்சுனா நாணயக்காரவின் பதிலை நான் வரவேற்கிறேன். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து நிலைமையை நேரில் பார்த்த ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் நன்றி என்றார். இந்த பட்ஜெட் நிதியொதுக்கீடு பற்றி மற்றொரு விஷயத்தையும் அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்ற விவாதம் முடிந்த பின் தனிப்பட்ட ரீதியில் தெரிவித்தார். அது பற்றி அவர் தெரிவித்த போது, கிழக்கு மாகாணத்திற்கு எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை என்று பிரச்சினை எழுந்துள்ளது. கிழக்கு மாகாணத்திடம் அரசாங்கம் சொல்லாமல் சொல்லி இருக்கின்றது, நீங்கள் போய் இந்தியாவிடம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். எல்லா நாடாளுமன்ற உறுப்பினரும் என்னுடன் நட்பாக கதைத்தார்கள். அதை எண்ணி நான் சந்தோஷம் அடைகிறேன். நீதி அமைச்சர் அர்ச்சுனா நாணயக்கார கதைத்த விடயம் உண்மையிலேயே நன்றாக இருந்தது. நலிந்த ஜெயதிச ஏற்கனவே கூறியிருந்தார், இந்த ஐந்து வருடத்திற்கு அர்ச்சுனா எம்பி எங்களுக்கு தலையீடியாகத்தான் இருப்பார் என்று. ஆனால் ஐந்து வருடம் இருக்க மாட்டேன், எட்டாம் மாதம் வரை தலையடியாக இருப்பேன். அது மட்டுமல்லாமல் கிழக்கு மாகாண மக்களுக்கு நான் குரல் கொடுப்பேன். உங்களுடைய சாணக்கியன் எம்பி குரல் கொடுப்பாரா என்று தெரியவில்லை.
நான் இருக்கின்றேன் என கூறியுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் பதினோரு வீதமானவை இராணுவத்திற்காக ஒதுக்கியிருப்பது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்ததல்ல எனவும் இதனை நாங்கள் எதிர்க்கிறோம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டு புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் செலவு ஏற்படும் என சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான வரவுக்கான வழிகள் என்ன என்பது குறித்து தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. குறிப்பாக இந்த செலவுகளிலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒரு மில்லியன் அறுபத்தி ஒன்பது சதவீதமானவை நடைமுறை செலவுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி ஒரு சதவீதமானவை மட்டுமே முதலீடுகளாக இருக்கின்றது. பாதுகாப்பு செலவாக மொத்த வரவு செலவு திட்டத்திலே கிட்டத்தட்ட பதினோரு வீதத்தை ஒதுக்கியுள்ளீர்கள். இந்த நாட்டிலே யுத்தம் இல்லை, சண்டை இல்லை, ஆயுதங்களுக்கு சரசரப்புகள் இல்லை. ஆனால் நானூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இம்முறை சுகாதாரத்திற்காக கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் கூட பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்பட்டுள்ளமை கவலை அளிக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்தார். இதுவும் தமிழ் தேசியக்காரர்களின் வழமையான பல்லவிதான். இராணுவத்தையும் அவ்வப்போது இழுத்தால் வாக்குகள் கிடைக்கும் என்பது அவர்களது வழமையான பாணி. இனி அது எடுபடுமா என்பது சந்தேகமே.